உயர்த்த தன்னை தாழ்த்தினார். நம்மை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா
உங்க மேல வைத்திருக்கிற திட்டம் பெருசுங்க, நம்புங்க. இதுக்காக தான் அவர் தேவனாயிருந்து மனுஷனா வந்து அடிமையாயிருந்து ஆ நொறுக்கப்பட்ட யாருக்காக அவர் இந்த வாழ்க்கையை தெரிந்து கொண்டார்? நாம் வாழும்படி. நம்ம வாழலைன்னா அவருடைய மரணம் வேஸ்ட்டுங்க. நம்ம நல்லா இல்ல, ஆரோக்கியமா இருக்க முடியல, ஐஸ்வர்யமா இருக்க முடியலன்னா அவர் பொய் ஆயிருவாருங்க. விசுவாசிங்க. ஓ, சகல சத்தியங்களுக்குள்ளும் ஆவியானவர் உங்களை நடத்துவார். கர்த்தருடைய ஐஸ்வர்யம், கர்த்தருடைய சமாதானம், சுக வாழ்வு உங்க வாழ்வில செயல்படுகிறதுங்க. நம்ம கையில இருக்கிற இந்த அப்பம் அவருடைய சரீரமாய் மாற்றப்படுகிறது. இயேசுவின் பிதாவானவர் அவர் ஒரே பேரான குமாரனை சாவறதுக்காக பிறந்த இயேசுங்க. நம்ம சாவறதுக்கு இல்ல, வாழ்றதுக்காக அவர் உயிரை கொடுத்தாருங்க. ஹல்லேலூயா. சியோன் பிரஜைகளே, சியோன் பட்டண என் குமாரர்களே, குமாரத்திகளே, ஹல்லேலூயா. பட்சித்த நாட்களை அவர் திரும்ப தருகிறாருங்க, தந்துட்டாருங்க. பெற்றுக்கொள்ளுங்கள். எதை இழந்தீங்க? இந்த திருவிருந்தை அவர் நாம மகிமைக்காக எடுங்கங்க. இழந்ததெல்லாம் வெளி வெளியரங்கமாகட்டும், எல்லாம் புதிதாகிறது. இந்த மாதம் உணர்வுபூர்வமான சத்தியத்தில் வாழுகிற நீங்க சத்தியத்தை வாழ்றீங்க. அறிந்த சத்தியம் வெளிப்படுறது. நீங்க அதுல நட நடைமுறை வாழ்வுக்கு கொண்டு வர்றீங்க. ஆவியின் வாழ்வு உங்க உலக வாழ்வு சரீர வாழ்வுல வெளிப்படுகிறது, வெளிப்படுகிறது இயேசுவின் நாமத்துல. வாங்க, இந்த அப்பத்தை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்துல. இதை கர்த்தருடைய சரீரமாய் மாற்றி தந்தார். அதை உடைத்து அதை புசிக்கலாம். Thank you Holy.
ஆவலாய் நம்மை இயேசு அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது.
ஜீசஸ். வசனத்தை வாசிக்கலாம்.
போஜனம் பண்ணின பின்பு
மைக் ஆன் பண்ணுங்க.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திர
உங்க சமாதான வாழ்வு, குடும்ப வாழ்வு, எதிர்கால வாழ்வு, பிள்ளைகளுடைய வாழ்வு, என்ன என்ன அவருடைய இரத்தத்தையும் சரீரத்தையும் தந்துட்டாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மரணத்தை நினைவு கூறும்படி, மரணத்தை நினைவு கூறும்படி நம்ம கையில இருக்கிற இந்த திராட்சை ரசம் அவருடைய இரத்தமாய் அவர் மாற்றி தந்திருக்கிறார் இயேசுவின் நாமத்துல. இந்த இரத்தம் ஒரு மனுஷனின் ரத்தம் அல்ல, சரீரத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. நமக்குள் ஓடுகிற இரத்தம், நம்ம மறுபடி பிறந்தவர்கள், தேவனுடைய வசனத்தினால் பிறந்தவர்கள், புது சிருஷ்டிகள். நமக்குள் ஓடுகிற இரத்தம் தேவனுடைய இரத்தம், கர்த்தருடைய ஜீவன். அதுதான் ஒன் பிளட், ஒரு ரத்தம். நம்ம பிதாவும் இயேசுடைய பிதாவும் ஒன்று. நம்ம அந்த பரமராஜாவுடைய பிள்ளைகள். நமக்குள்ள ஓடுகிற ரத்தம் தேவனுடைய ரத்தங்க. உலக தகப்பனுக்கோ தாய்க்கோ வந்த ரத்தம் அல்ல. ஹல்லேலூயா. இந்த ரத்தம் ஓடுறதுனால இது ஒரு அசாதாரணமான ஒரு வாழ்க்கைங்க. கர்த்தர் சொல்றார், சாவுக்கு ஏதுவானதை எதை குடித்தாலும் ஒன்றும் செய்யாது. எந்த நோய்க்கும் எந்த பவருக்கும் இருளின் ஆட்சிக்கும் உங்க வாழ்க்கைக்கு மேல அதிகாரம் கிடையாது இயேசுவின் நாமத்துல. புரிஞ்சிடுங்க, அதுல செயல்படுங்க. விசுவாசத்தோட இந்த பாத்திரத்தை பானம் பண்ணலாம். இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிந்தப்பட்ட கர்த்தருடைய இரத்தமா இருக்கிறது.